ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அப்படி என்ன முக்கியமான டாபிக்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 7ஆம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட சில ராசி நேயர்களுக்கு ராஜயோகம் உண்டாக போகுது அப்படின்னு சொல்லலாம். இதனால அவங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் கொட்ட போகுது அப்படின்னு சொல்லலாங்க. யாருக்கெல்லாம் கோடீஸ்வரராக ஆகக்கூடிய யோகம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் உங்களுக்கு வாழ்க்கையில பல மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். டிசம்பர் 7ஆம் தேதி முதல் குறிப்பிட்ட ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில அவங்கள எதிர்பார்க்காத ஒரு மாற்றம், எதிர்பார்க்காத ஒரு யோகம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. இந்த யோகத்தால் உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத முழுமையா பார்த்து பயனடையலாம். இந்த டிசம்பர் 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தனலட்சுமி ராஜயோகம் உருவாக போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது செவ்வாய் கிரகம் கடக ராசியில் டிசம்பர் 7, 2024 அன்று அதிகாலை 4:56 மணிக்கு வக்கர பயிற்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சினால பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் கொட்ட போகுது அப்படின்னு சொல்லலாம். டிசம்பர் 7 முதல் செவ்வாய் கிரகம் வக்கர பயிற்சி அடைகிறது. இதனால பார்த்தீங்கன்னா தனலட்சுமியின் அருள் ஒவ்வொரு ராசிக்கும் கண்டிப்பா கிடைக்குங்க. இதனுடைய தாக்கத்தால் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் கண்டிப்பா நடக்க போகுது. இந்த வக்கர பயிற்சியை செவ்வாயால் உருவாகும் தனலட்சுமி ராஜயோகத்தால் எந்தெந்த ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது அந்த அதிர்ஷ்டக்கார ராசி நேயர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி, கன்னி ராசி மற்றும் விருச்சிக ராசி. இந்த மூன்று ராசி நேயர்களுக்கு இந்த தனலட்சுமி ராஜயோகத்தால் நீங்களே எதிர்பார்க்காத ஒரு வாழ்க்கை மாற்றம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. இதனால உங்களுடைய தலைவிதி புரட்டி போடுற அளவுக்கு மாறும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு முதல்ல என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த தனலட்சுமி ராஜயோகத்தால் உங்க வாழ்க்கையில என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. துலாம் ராசியில் செவ்வாய் 10ஆம் வீட்டில் வக்ரமாகி தனலட்சுமி ராஜயோகத்தை உருவாக்கிறார். இதனால பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள் சிறப்பான பலனை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு வேலை தொடர்பாக அதிக பயணம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இதனுடன் நீங்க நிறைய வெற்றியை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கிறது. துலாம் ராசி நேயர்களுக்கு தொழில்துறையில் பார்த்தீங்கன்னா பல வாய்ப்புகள் கிடைக்கலாம். அதாவது இதுவரை நீங்க உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை பல சந்தர்ப்பங்களை நீங்க எதிர்கொண்டு வந்திருப்பீங்க.
ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டம் துலாம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்களே எதிர்பார்க்காத ஒரு வாய்ப்பு, எதிர்பார்க்காத ஒரு சலுகை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த டிசம்பர் 7 முதல் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. நீங்களே நினைத்து பார்க்காத ஒரு அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் பல வகையில் மாற்றத்தை நீங்கள் பார்க்க போறீங்க. இதனால் துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் மன மகிழ்ச்சி கண்டிப்பாக அதிகரிக்கும். குடும்பத்தில் அதிகமான சந்தோஷம், அதே போல வெளியூர் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு அமையலாம். இதனால துலாம் ராசி நேயர்களுடைய வியாபாரத்துறையில் என்ன மாற்றம் நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தனலட்சுமி ராஜயோகத்தால் உங்களுடைய வியாபாரத்தை பொறுத்தவரை இரட்டிப்பு லாபம் கிடைக்கலாம். கூட்டு வியாபாரத்தில் நிறைய லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இதனால உங்க வாழ்க்கையில நிதிநிலை இந்த காலகட்டத்தில் நன்றாக இருக்குங்க. துலாம் ராசி நேயர்கள் புதிதாக தொழில் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்க தொடங்கலாம். நீங்க செய்யக்கூடிய முயற்சினால கண்டிப்பா ஒரு நல்ல முன்னேற்றமும் நல்ல லாபம் மட்டுமே உங்களுக்கு கிடைக்க போகுது. இதனால பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கை ஒரு முன்னேற்றமான பாதையில உங்களை கொண்டு போய் சேர்ப்பதற்கும் ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஆசைகள் உங்க வாழ்க்கையில ஏதாவது இருந்தா இந்த காலகட்டத்தில் நீங்க இதை நிறைவேற்றி கொள்ளலாம். இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த தனலட்சுமி ராஜயோகம் அதிர்ஷ்டத்தை வந்து கொட்ட போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி விஷயத்த துலாம் ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஏதாவது ஆசைகள் கனவுகள் இருந்தால் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு நாட்களாக இந்த டிசம்பர் 7 முதல் உங்களுக்கு இருக்க போகுது. அடுத்ததாக கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த தனலட்சுமி ராஜயோகத்தால் உங்க வாழ்க்கையில என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த தனலட்சுமி ராஜயோகம் கன்னி ராசிக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு யோகமா கண்டிப்பா இருக்க போகுது. இந்த கன்னி ராசியில் செவ்வாய் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். இதனால கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் செல்வம் இது அனைத்துமே உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. இது அனைத்துமே நீங்களே தேடி போகாமல் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு அமையலாம். அதாவது எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் உங்களுக்கு உண்டாகலாம். உங்களுக்கு தொடர் திறன் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அதிகரிக்கும். அதாவது உங்களுக்கு மற்றவர்கள் மூலம் தொடர்பு திறன் இந்த காலகட்டத்தில் அதிகரிப்பதற்கு ஒரு வாய்ப்பும் கண்டிப்பாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்க வேலைக்காக அதிக பயணம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு அமையலாம். ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு வேலை ரீதியாக டென்ஷன், கோபம் இதெல்லாம் சின்ன சின்னதாக ஏற்படுவதற்கும் ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு அமையலாம். இந்த மாதிரி விஷயத்தை நீங்க கவனம் செலுத்தாமல் உங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய வேலையை பிடித்து செய்தால் உங்க வாழ்க்கையில எந்தவித பாதிப்பும் இந்த காலகட்டத்தில் ஏற்படாமல் தவிர்க்கலாம்.
அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பல ஆசைகள் நிறைவேறும். இந்த காலகட்டத்தில் நீங்க ரொம்ப நாளா உங்களுடைய மனதில் வைத்திருந்த ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு நாட்களாக இந்த டிசம்பர் 7ஆம் தேதி முதல் கண்டிப்பா உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ இந்த நேரத்தில் கன்னி ராசி நேயர்களுடைய கடின உழைப்புகளுக்கும் முயற்சிகளுக்கும் இப்போது உங்களுக்கு பலன் கிடைக்கலாம். இது தொழிலில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க. வியாபாரத்திலும் அதிக லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த தனலட்சுமி ராஜயோகத்தால் கன்னி ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் சேர்ந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா கன்னி ராசி நேயர்கள் இந்த நாட்களை நீங்க பயன்படுத்தி உங்களுக்கு பிடித்த விஷயத்தை நீங்க செய்து கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த தனலட்சுமி ராஜயோகத்தால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசியில் செவ்வாய் 9ஆம் வீட்டில் வக்கர பெயர்ச்சி அடைகிறார். இதனால விருச்சிக ராசி நேயர்களுக்கு நிறைய பலன்கள் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் இந்த காலகட்டத்தில் முடிவடையும். பணியிடத்தில் உங்களுடைய பணி நிறையவே பாராட்டப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கலாம். இதனுடன் பார்த்தீங்கன்னா சில முக்கியமான பொறுப்புகளையும் நீங்க பார்க்கலாம். அதே போல உங்களுடைய வியாபாரத்தில் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. லாபம் அதிகமாக இருக்கிறதுனால விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண ரீதியாக எந்தவித பிரச்சனையும் கண்டிப்பா இருக்காது அப்படின்னு சொல்லலாம். நிதிநிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்றாக இருக்குங்க. வெளிநாட்டில் இருந்த நல்ல நிதி ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கலாம். அதாவது வெளிநாட்டிலிருந்து நீங்களே எதிர்பார்க்காத ஒரு நல்ல விஷயங்கள் உங்களை வந்து சேருவதற்கு ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அதே போல விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு செல்வதற்கான ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த மாதிரி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்போதே நீங்க பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வாய்ப்பை தட்டி கழிக்காமல் பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுடைய காதல் வாழ்க்கை இந்த நாட்களில் நன்றாக ஒரு சூழ்நிலையில அமையலாம். குடும்பத்தினர் மற்றும் பெரியவர்களின் முழு ஆதரவும் உங்களுக்கு இதனால கிடைக்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள் யாதாவது ஒருவர் காதல் வாழ்க்கையில ஈடுபட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த டிசம்பர் 7 முதல் இந்த தனலட்சுமி ராஜயோகத்தால் உங்களுடைய காதலில் வெற்றி நிச்சயமா கிடைக்குங்க. அதே போல உங்களுடைய காதலுக்கு குடும்பத்தின் மூலம் சப்போர்ட்டும் கிடைக்கலாம். ஸோ காதல் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு மகிழ்ச்சியான யோகமான காலகட்டமாக கண்டிப்பாக இருக்க போகுது. ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த தனலட்சுமி ராஜயோகம் கண்டிப்பாக ஒரு பெரும் பலனை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த தனலட்சுமி ராஜயோகத்தால் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்ன மாதிரி பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த அதிர்ஷ்டக்கார 3 ராசி நேயர்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பலனுக்கேற்றவாறு நீங்கள் நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.